ஆனால் டெல்லியில் இருக்கிற ஷியாம் பிரசாத்ஜி ஃபவுண்டேஷன் சென்னையில் இந்த தேதியை தேர்ந்தெடுத்து ராஜ்பவனில் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்து அதன்படி நம்மளுடைய ஆளுநர்கிட்ட அனுமதி வாங்கி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு யாரெல்லாம் கூப்பிடலாம் அப்படி முடிவு பண்ண போது படைப்பாளர்கள் யாராரோ அவர்களை கூப்பிட வேண்டும். யார் யார் நல்ல எழுத்தாளர்களோ கவிஞர்களோ கலைஞர்களோ அவர்களை கூப்பிட வேண்டும்னு ஒரு முடிவு. இரண்டாவதான முடிவு, யார் யார் சமூக ஆர்வலர்கள் சமூக ஊடகங்கள்ல தங்களுடைய ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் வச்சிருக்கிறாங்களோ அவர்களை கூப்பிட வேண்டும் என்று. ஆகவே இங்கு வந்திருக்கிற எல்லாருமே on the dais, off the dais எல்லோருமே விஐபிக்கள். ஆகவே என்னுடைய முதல் வரவேற்பு ஆஃப் the டயஸ்ல இருக்கக்கூடிய படைப்பாளர்கள். இரண்டாவதாக எங்களுடைய ப்ரொஃபசர் கனக சபாபதி, ஷாம்சாத் ஃபவுண்டேஷனுடைய டைரக்டர், டெல்லியில் இருக்கிறார். தமிழகத்தில் முதல் முதல்ல ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பற்றி ரிசர்ச் பண்ணவர், சுதேசி ஜாகரன் மஞ்சினுடைய கன்வீனராக இருந்து இந்தியா முழுக்க சுதேசி எஜுகேஷன் சிஸ்டம், சுதேசி இண்டஸ்ட்ரியல் சிஸ்டம் அதெல்லாம் தயார் பண்ணி அவருடைய புக்ஸ் பல யூனிவர்சிட்டியில் இன்னைக்கு பாடத்திட்டத்தில் இருக்கிறது. ஆகவே அவரை நான் வரவேற்பதில் பெருமைப்படுகிறேன். அடுத்ததாக பெரியவர் டாக்டர் ஹண்டே, தொண்ணூத்தி எட்டு வயசு இளைஞர், நீங்க பார்த்துருக்கீங்க. அவர் புலமை எப்படி சொல்லுவது என்று சொல்வது. நாங்க வந்து அவரை கேட்ட உடனே தமிழகத்தில் டாக்டர் ஷியாம் பிரசாத்ஜி பத்தி பேசுவதற்கு யோக்கியமான ஒருத்தர், தகுதியான ஒருத்தர் இருக்க முடியும்னா அது டாக்டர் ஹண்டே அவர். ஏன்னா அவர் வந்து The Rise and Fall of three seventy ஒரு புக் எழுதியிருக்கிறார். அந்த Rise and Fall of three seventy புக்கில் தன்னுடைய முதல் பேஜில் the book is dedicated to Doctor Shyam Prasad Mukherjee. தமிழகத்தில் யாருக்கும் அது தெரியாது. அதை விட அவருடைய சிறப்பு, அவர் அம்பேத்கருடைய கான்ஸ்டிடியூஷன் விஷயத்தை எழுதியிருக்கிறார். அதில் அம்பேத்கர் எந்த அளவுக்கு நேஷனலிஸ்ட் என்னெல்லாம் சொன்னாருங்கிறது எழுதியிருக்கிறார். ஆனால் அதை விட சிறப்பு, பனிரெண்டு வால்யூம் கான்ஸ்டிடியூஷனல் டிபேட் முழுசா படித்த ஒருத்தர் தமிழகத்தில் அவர் தவிர யாருக்கும் தெரியாது. ஆகையினால உடனடியாக நாங்கள் அவரை போய் பார்த்தோம். அவர் போய் பார்த்து கண்டிப்பாக நீங்கள் வரணும்னு சொல்லும்போது நாங்கள் முதல்ல ஃபோன் பண்ணோம், கேட்டார் ப்ரோக்ராத்தை எல்லாம். அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்தோம். ஒன்னே கால் மணி நேரம் கான்ஸ்டியூஷனல் டிபேட், அவருடைய எல்லா விஷயத்தையும் எங்களுக்கு சொன்னார். ஆகையினால டாக்டர் ஹண்டே அவர்களை வரவேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி. மேதகு ஆளுநர் இந்த ராஜ்பவனுக்கு புது விலாசம் கொடுத்தவர்.
இந்த ஹாலினுடைய பேர் தர்பார் ஹால். இந்த ஹாலுடைய பேர் நேற்று வரை தர்பார் ஹால். நம்ம ஆளுநர் வந்த பிறகு இது பாரதியார் ஹால். இதுதான் நாம் அந்த மாற்றம் எங்கேருந்து வருகிறதுன்னா நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதே மண்டபத்தில் இன்டகரல் ஹியூமானிசம் ஒரு புஸ்தகம் ரிலீஸ், காரைக்குடியினுடைய தீன்தயாள்ஜி ரிசர்ச் பெஞ்சிலிருந்து ஒரு புக் ரிலீஸ், தர்மலிங்கம் அவர்கள். நம்மளுடைய ஆளுநர் இன்டகரல் ஹியூமானிசம் பற்றி ஒன்னே கால் மணி நேரம் பேசினார். யாரும் இந்த மாதிரி இவ்வளவு டெப்த்தாக பேசி நான் கேட்டது. ஆளுநர் இன்டகரல் ஹியூமானிசத்தை பற்றி பேசினா தமிழ்நாட்டில் பலருக்கு பயம் வருகிறது. ஆளுநர் அப்படி வள்ளலாருக்கு விழா எடுத்தால் தமிழ்நாட்டில் பலருக்கு பயம் வருகிறது. ஆளுநர் திருவள்ளுவருக்கு விழா எடுத்தால் தமிழ்நாட்டில் பலருக்கு பயம் வருகிறது. ஏங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆனால் வள்ளுவருக்கு இதே இடத்தில் விழா. திருவள்ளுவர் திருநாட்கழகம் ஒரு விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன சொல்றாங்க? திருவள்ளுவருடைய பிறந்த தினம் வைகாசி மாதம் அனுஷம் என்று சொல்லுகிறார்கள். அதுதான் வரலாற்று ரீதியா உண்மையும் கூட. ஆனா தமிழ்நாட்டில் யாருமே பேசுறதில்லை ஆளுநரை தவிர. அதுதான் நம்மளுடைய பெருமை. இந்த இடத்துல அதுக்கான ஒரு விழா நடந்தது, வள்ளலாருக்கு விழா நடந்தது. இங்க நடந்த சுதந்திர போராட்ட விழா, சுதந்திர தின விழாலையும் குடியரசு தின விழாலையும் அன்சங் ஹீரோஸை பத்தி தான் டாக்குமெண்ட் போட்டார்கள். ஏதோ நமக்கு தெரிஞ்சவர்கள்லாம் பத்தி போடலை. அப்போ எந்த அளவுக்கு இந்த ஆளுநர் மாளிகை ஒரு ரிசர்ச் ஃபவுண்டேஷன், ஒரு ரிசர்ச்சுக்கு எப்படி வழிகாட்ட வேண்டும் என்று வழிகாட்டி கொண்டிருக்கிறது. ஆகவே அப்பேற்பட்ட நம்முடைய வாழ் ஆளுநர் அவர்களை வரவேற்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அப்புறம் முக்கியமாக ஒரு விஷயம், நாம இங்கே கூடியிருக்கிறது ஷாம் பிரசாத் முகர்ஜி. நீங்க பாருங்க, ஆறாம் தேதி இல்லை ஜூன் இருபத்தி மூணாம் தேதி, இதே மாதிரி தீன்தயாளுடைய பிறந்த நாள், பெரிய பெரிய தலைவர்களுடைய பிறந்த நாள், சாவர்கருடைய பிறந்த நாள், குருஜி கோல்வல்கருடைய பிறந்த நாள். இதை பற்றிலாம் எந்த பத்திரிகையிலையும் எந்த ஆர்டிக்கிளையும் தமிழகத்தில் வருவதே இல்லை. நானும் ஒவ்வொரு தேதியிலையும் பார்த்துக்கிட்டே இருப்பேன், யாருக்கும் நமக்கு தெரியறது இல்லை. அப்போது Indian history, to be frank, Indian history not history, it is twistery. அப்போ அந்த ட்விஸ்டரி எல்லாம் ஹிஸ்டரியா மாற்றுறதுன்னா ஒரு சின்ன வேலை இல்லை. அந்த வேலையில் இன்றைக்கு ராஜ்பவன் பெரிய பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறது. மாற்றம் இங்கிருந்து வருகிறது. இங்கேருந்து போற எல்லாருமே நம்ம படைப்பாளர்கள். அந்த மாற்றத்தில் நாமும் ஒரு அங்கமாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வரவேற்பு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி. பாரத் மாதா கி ஜெய்.